அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும்பா பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே.
மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொல்வோர் கொல்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம்.
விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல் வருகென உரைத்தல் எழுதல் முன்மகிழ்வன செப்பல், பொருந்து மற்றவன் தன் அருகுற இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல், பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே.
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பல்லார் வகை கோலலின் பத்தெடுத்த திமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பல்லார் வகை கோலலின் பத்தெடுத்த திமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பன்னன்னாம் பாடற்கி ஐவின்றேல் கண்ணன்னாம் கண்ணோட்டமில்லாத கண். பன்னன்னாம் பாடற்கி ஐவின்றேல் கண்ணன்னாம் கண்ணோட்டமில்லாத கண். அருமை உடைத்தன்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அருமை உடைத்தன்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். புண்ணிய புலவீர் யானை போழ்திடை காடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்கெனப் பரவித் தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னனின் ஒன்ற சொல்லாம் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்ததென்னா.
தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
வெய்யோன் ஒளிதன் மேனியில் விரிசோதியில் மறைய, வெய்யோன் ஒளிதன் மேனியில் விரிசோதியில் மறைய, பொய்யோ எனும் இடையாலொடும் இளையானொடும் போனான். பொய்யோ எனும் இடையாலொடும் இளையாலொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ, மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ, ஐயோ இவன் வடிவென்பதொரழியா அழகுடையான். ஐயோ இவன் வடிவென்பதொரழியா அழகுடையான். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. குற்றமிலனாய் கூடி செய்து வாழ்வானைச் சுற்றமாய்ச் சுற்றும் உலகு. குற்றமிலனாய் கூடி செய்து வாழ்வானைச் சுற்றமாய்ச் சுற்றும் உலகு.
இன்மையின் இன்னாதது யாதனின் இன்மையின் இன்மையை இன்னாதது. இன்மையின் இன்னாதது யாதனின் இன்மையின் இன்மையை இன்னாதது.
தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசறு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுக்கையொ டலந்து கடையறி அவலம் தலைமயங்கிய நனந்தலை மறுகும் பால்வகை தெரிந்த பகுதிப் பண்டமொடு கூலம் குவித்த கூல வீதியும்.
அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ, அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ, வெள்ளம் தீப்பட்டதென வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும். வெள்ளம் தீப்பட்டதென வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும். கவ்வை உடைத்தரோ நச்சிலை வெல்கோ கோதை நாடு, கவ்வை உடைத்தரோ நச்சிலை வெல்கோ கோதை நாடு.
நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட. தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட.
துவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி காணம் கொல்லென்று ஒலித்தழுவ போன்றே. உவமணி காணம் கொல்லென்று ஒளித்தழுவ போன்றே.